2025-லே ரொம்ப வைரலான ஒரு கிரியேட்டிவான எக்ஸ்பெரிமெண்ட் இதுதான். சில வினாடிகளில் நம்மாலே குட்டி 3D miniature online designs build பண்ணிக்கலாம். இது Google Gemini 2.5 Flash Image toolல செய்கிறது. Insta, TikTok, X எல்லாமே இப்போ இதில் தான் ட்ரெண்ட். கிரியேட்டர்ஸ் தங்கள் போட்டோவும் ஐடியாஸும் குட்டி கலெக்டிபிள்ஸ் மாதிரி உருவாக்குறாங்க. Nano Banana AI அப்படின்னா என்ன? இது குட்டி குட்டியான கார்ட்டூன் மாதிரி தோற்றம் கொண்ட டிஜிட்டல் 3D designs. Normally நாம் கையால செஞ்ச கலெக்டிபிள்ஸ் மாதிரி இல்லை. AI-யே முழுக்க உருவாக்கும். AI community இதுக்கு நானோ பனானாஸ்னு பேர் வச்சிருக்காங்க. Insta, TikTok, X எல்லாத்திலும் பெட்ஸ் இருந்து பப்ளிக் ஃபிகர்ஸ் வரை குட்டி குட்டி வடிவத்தில் பில்டு பண்ணி ஷேர் பண்றாங்க. ஃபன்னுக்கும் ரியலிஸ்டிக் லுக்குக்கும் பர்ஃபெக்ட் பேலன்ஸா இருக்கு. அதனால தான் வைரல் ஆச்சு. ஓகே, Nano Banana AI எப்படி யூஸ் பண்ணலாம்? First one, Google Gemini app அல்லது வெப்சைட் ஓப்பன் பண்ணும். செகண்ட் ஒன், இன்புட் கொடுக்கணும். ஃபோட்டோ அப்லோட் பண்ணினா பெஸ்ட் ரிசல்ட்ஸ், இல்லைனா டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் போடலாம். தேர்ட் ஒன், ப்ராம்ப்ட் சரியா எழுதணும். எக்ஸாம்பிள் கூகுள் கொடுத்துருக்காங்க. பிக்சர்ல கேரக்டர்ஸை ரியலிஸ்டிக் ஸ்டைலில் 1/7 ஸ்கேல் ஃபிகரிங்ஸ் மாதிரி கம்ப்யூட்டர் டெஸ்க்ல வச்சு உருவாக்கும். Transparent base, toy packaging box, original art work எல்லாமே இருக்கணும். ஜெனரேட் பண்ணி ரிசல்ட் பார்த்து வேண்டிய சேஞ்சஸ் ப்ராம்ப்ட்ல சேர்த்துக்கலாம். ட்ரெஸ், போஸ், ஸ்டைல் எல்லாமே மாத்திக்கலாம். சிலர் 16 பீட் வீடியோ கேம் ஆர்ட்ல கேரக்டர்ஸை ரீக்ரியேட் பண்றாங்க. சிலர் ஆப்ஜெக்ட்ஸை 3D hologram மாதிரி மாற்றுறாங்க. இதுல ஒவ்வொருத்தரும் தங்கள் கிரியேட்டிவிட்டியை போடுறாங்க. ஓகே, எதுக்கு இவ்வளோ வைரல் ஆகுது? ஜெமினியை ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைசேஷனுக்கு ஒரு லிமிட்டே இல்லை. சோஷியல் மீடியாவில் சூப்பரா ஃபாஸ்ட் ஷேர் ஆகும். இன்ஃப்ளூயன்சர், பொலிட்டிஷியன்ஸ் கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்படின்னு சொன்னா இது நிச்ச AI ஆர்ட்ல இருந்தது, அதாவது சின்ன கம்யூனிட்டி டாபிக்ஸ்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் டிஜிட்டல் கலெக்டிபிள்ஸாக மாறிடுச்சு.